வணக்கம் மக்களே. மிளகா தோட்டத்தில் சரியான புல், கோர புல் இருக்குது. அதை வந்து எங்கள் அம்மையும் நானும் களை எடுத்துக்கிட்டு இருக்கோம். லைவை பார்த்துட்ருக்கவங்க தயவுசெய்து லைக் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்குமோ ஒரு லைக் பண்ணுங்கள். அம்மாயி
ஆ
எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்கள். என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
விவசாய வேலை பார்த்துட்டு இருக்கிறோம்.
என்ன வேலை பார்க்குறீங்க?
இப்போதைக்கு களை எடுக்கிறோம். மிளகா தோட்டத்தில் களை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கோரை அதிகமாக இருக்குது, எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம் ம் காலை காலையிலேருந்து நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
காலையில்
ஒரு பாட்டு அட பாடுங்க my time பாஸ்க்கு.
அதெல்லாம் பாடக்கூடாது எனக்கு.
ம் நான் அதெல்லாம் கட் பண்ணிட்டேன்.
இந்த விற்கிற காயோட ஒவ்வொரு
எல்லாம் வந்து பூச்சி அரிச்சிருச்சு மை. நேற்று மருந்து அடித்தோம்.
ஆமாம், பூச்சி அரிச்சு கிடக்குதா?
ஆமாம், இங்கே பாருங்க மிளகா செடியும் இப்படி இந்த மாதிரி வந்து உடஞ்சி உடஞ்சி தொங்குச்சு.
பூச்சி அரிச்சு பாதியோட பாதியோட தொங்குது.
அதுக்கு மருந்தடிச்சு நேற்று எல்லாம் பார்த்தோம். இன்றைக்கி தான் மிளகா காட்டத்தில் மிளகா தோட்டத்தில் புல் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், காலையிலேருந்து புல்லுதே எடுக்கிறோம். கஷ்டமாக கொஞ்சம் கோரை அதிகமாக இருக்குது, கொஞ்சம் கூட இடம் போகலை.
என்ன பண்ணுறது, ஒரு விவசாயிகளை பார்த்து தானே ஆகணும். விவசாயம் பண்ண போட்டாச்சு, போட்டது.
இந்த மழையில் மழையோட தப்பிச்சதே பெரிய விஷயம். என்ன மாயி?
ஆமாம், மழையில் தப்பிச்சது பெருசு. கொஞ்சம் செலவாக வந்துருக்குது. இப்போ செலவு
சொல்லாத மாயி, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டம் ஆயிரும்.
சரியான செலவு வந்திருக்கு. இந்த முளையாக்காய் எடுக்கங்காட்டிங்க.
பிள்ளைய விட இப்போ மழை நேரத்தில் இதுக்கு வைத்தியம் நான் கூட பார்த்துட்டேன்.
ஆமாம்,
எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மிளகா தோட்டத்தை நீ சொன்னீங்கன்னா.
என்னடா பண்ணுறது, அப்புறம் போட்டாச்சு, அப்புறம் அதை என்ன பண்ணுறது, பார்க்கத்தானே வேணும்.
ஆமாம். எவ்வளோ இப்போ அந்த பிள்ளைக்கு செலவு பண்ணேன்னு இதெல்லாம் ஹாஸ்பிட்டல் செலவு மாட்டேன். எனக்கு எவ்வளோ செலவு பண்ணிட்டீங்கிறேன்.
பிள்ளைகளுக்கு கூட கூட செலவழிக்கணும்.
கூட செலவாயிடுச்சு.
பிள்ளைகளுக்கு ஒரு நாள்
பூச்சி ஒரே நாள் தான். மொதல் நாள் சாயந்தரம் பார்க்குற மாதிரி நல்லா இருந்துச்சு. மறுநாள் பார்த்தா காலையில் வெட்டி வெட்டி விட்டி வெட்டுச்சா பூச்சி வெட்டுச்சான்னு ஃபஸ்ட்லேயே தெரியலை.
ஒரு நாள் அது ஒரு நாள் விட்டோம்னா விவசாயம் முடிஞ்சிச்சு.
ஆமாம். அப்புறம் அதான் எல்லாம் அள்ளிக்கிட்டு போய் நான் அங்கே மருந்து கடையில் கொண்டு போய் காமிச்சா அதில் பூச்சி வெட்டுச்சுன்னு சொல்லி அப்புறம் உடனே அதை எடுத்துகிட்டு வந்து மருந்து அடிச்சு விட்டாச்சு மை.
ஆமாம், நல்ல வேலையாக பார்த்து முடிச்சுட்டேன். லவக்குன்னு சீக்கிரம் கூட எதுவும் பார்க்காம இதை பார்த்து முடிச்சுக்கிட்டேன்.
ஆமாம். எவ்வளோ இதில் இப்போ சரியான பணம் சாப்பிட்ருச்சு மை இந்த தோட்டம்.
ஆமாடா, என்ன பண்ணுறது,
அதான் மை.
வர்ற மாதிரி தான் இருக்குது. தூரல் தூர போகுது. வா வா, நான் ஒரு கண்ணி நானும் பா பார்க்கறதுக்கு வா.
ம். இந்த ஆமாம், இந்த இதை அரைச்சி விட்டு மழை வந்தாலும் பரவாயில்ல உரத்தை கரைச்சி விட்ருவான்.
ம்,
சாந்தா தானே மை நல்லது.
ஆ
உளுந்து போய் கிடக்குது பாரு.
வா வா, ரெண்டு கண்ணி எடுத்துட்டேன் நான். வா, நீ ரெண்டு கண்ணி எடுத்து.
களையெல்லாம் சீக்கிரம் தான் எடுத்தாச்சு மை. நான் இன்னும் கொஞ்சம் தானே இருக்குது, எடுத்துகிட்டு உரத்தை கரைச்சி விட்ருவான்.
ஆமாடா, வாடா.
ம். என்னம்மா இன்னைக்கு சாப்பாடு கொண்டு வந்தேன்?
சாப்பாடு சோறு
ம்.
சுரைக்காய் கூட்டுக்கறி வச்சுருந்தேன், கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வந்தேன்.
ம்.
வந்து சாப்பிட்டேன்.
ம்.
காலை சாப்பாடு சாப்பிட்டாச்சு. மணி ஒரு மணியாச்சு.
ஆ.
ரெண்டு மணிக்கு போக சொல்லிடுவாங்க.
ஆ.
போக வேண்டியதே வீட்டுக்கு.
டீ வடை வாங்கி கொடுத்தாங்களா?
நல்லா கொடுத்தாங்க.
ஆ.
நல்லா அது ஒம்பது மணிக்கு கொண்டாந்துருவாங்க.
ஆ.
டீ வடையெல்லாம் ஒம்பது மணிக்கு கொண்டாந்துருவாங்க.
ஆ.
நல்லா அது எப்போதுமே குறைய இருக்காது.
ஆ. மதியானம் இப்போ டீ வடை வருமா எப்படி?
வரும்.
ம்.
என் மகன் வேறு வேலைக்கு போகலைன்னா வாங்கியாந்துருவேன்.
ம்.
வேறு வேலைக்கு போயிட்டானா கொஞ்சம் சுணங்கிரும்.
ஆ.
அந்த அம்மா என்னையோட நிற்கிது.
ஆ.
கடை ரொம்ப தொலை.
ம். <laughs> அதனால கொஞ்சம் நாங்கள் வீட்டுக்காரங்க போய் வாங்க முடியாது, மயம் வாங்கிட்டு வந்தாத்தேன்.
ஆமாம், வாங்கியாந்தா நல்லா சாப்பிட்றதே.
ம். ஆ.
அப்புறம் நான் அதெல்லாம் குறையில.
ஆ.
மயன் வீட்டுக்கு வேலை பார்க்குறீங்களாக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அப்புறம் ஆறுன்னு இருக்குது மயன்னா என்ன கூலினா என்ன?
<laughs>
நம்ம விவசாயக்காரங்க உழைக்க வேண்டியதானே.
ஆ.
ஆ உழைச்சாதான் சாப்பிடலாம்.
விவசாயம் உழைச்சதே மாதிரி சாப்பிடணும். யார் விவசாயம் பண்ணுறவங்கன்னு இல்லை, மக்கள் அனைவருமே உழைச்சாத்தே சாப்பிட்லாம்.
ஆமாம், எந்த வேலையாக இருந்தாலும் உழைச்சாதான் சாப்பிடலாம்.
ஆமாம் ஆமாம். விவசாயம்னு இல்லை, எல்லாருமே உழைச்சாதான் சாப்பிடலாம்.
இப்போ இந்த கட்ட
நம்ம என்ன மண் மண்ணை கிண்டுனாத்தே நமக்கு ஒரு ரூபா கிடைக்கும்னு பார்க்குறோம், அவ்வளோதான்.
இப்போ கட்டடத்துக்கு போகிறா சும்மா இருந்துட்டு வராங்க.
ம். எனக்கே ஆசையாக தான் மாதிரி இருக்குது, பேசாமல் வே வேலைக்கு போயிடலாமா இந்த.
ம் ஆ போ, போய் பார்த்தா தான் தெரியும். அஞ்சை
<laughs> ஆமாம், என்னை எப்போ பார்த்தாலும் விவசாயம் பாரு விவசாயம் பாருங்கிறாங்க. எனக்கும் ஆசையாக இருக்குது, பேசாமல் போய் நான் எப்படி சொல்கிறது, வேலைக்கு போயிடவா?
விவசாயத்தை போட்டுட்டு வேலைக்கு போய் ரொம்ப சம்பாரிச்சு கொடுப்பியா இல்லையா நீ?
<laughs> எப்போ பார்த்தாலும் என்னையே விவசாயம் பாருன்னு சொல்லிகிட்டு இருக்கிறியே.
அது ஓசிட்டே ஓசிட்டே.
ம்.
விவசாயம் பிடிக்கலைன்னா கட்டடத்துக்கு போகலாம்.
ஆ
சிமெண்ட் சட்டி தூக்கம்.
ஆ ஆ
ஆ காங்கிரீட்டு போட்டால் தூக்கலாம். ஒம்பது படி ஏறலாம்.
ஆ.
அது உனக்கு பிடிக்க.
எனக்கு ஆமாம், விவசாயம் தானே உசுராக போச்சு. பிறந்ததுலேருந்து மூணாவது படிக்கையிலேருந்து விவசாயம். எங்கள் அம்மா இதை பாரு அதை பாரு அதை பாருன்னு சொல்லி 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 படிப்பில் கூட கவனம் செலுத்தாமல் விவசாயத்தையே பார்த்துட்டு இருந்துட்டு இன்றைக்கி விவசாயம் தான் பிடிக்குது. என்ன மாயி?
ஆனால் விவசாயம் பண்ணால் தானே முன்னேறலாம்.
ம்.
வேறு வேலையெல்லாம் போனால் உணவு இல்லாட்டி எப்படி பார்ப்போம்?
ஆ.
எல்லாரும் அந்த வேலையில் போனோம்னா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவோம்?
ம். நான் விவசாயம் பார்க்குறேன்னு நான் ஒரு நாளைக்கு நல்லா வந்துடுவேனா?
நல்லா கண்டிப்பாக
இங்கே பார்த்து சொல்லு.
நல்லா கண்டிப்பாக வந்துடலாம், முன்னேறிடலாம்.
<laughs> வருவேனா?
மனசில் மட்டும் நம்பிக்கை வை, முன்னேறிடலாம்.
ம். பத்து வருஷமாக நானும் இந்த மண்ணத்தையே நோண்டிக்கிட்டு இருக்கிறேன் கல்யாணம் பண்ணதுலேருந்து. <laughs> பரவாயில்ல மாயி, வேறு எந்த குறையும் இல்லை. என்ன மாயி?
ஆமாம்,
சாப்பாட்டுக்கு குறையா இல்லை மற்றதுக்கு குறையா?
அதெல்லாம் குறை வராதுடா.
அன்னாடு நம்ம சமாளிச்சிருவோம்.
பூமாதேவியில் வந்தவங்களாம் பாடுபட்டால் நல்லா முன்னேறம்டா வாடா.
அவ்வளோதான் மாயி, அதை தான் காத்து கிடக்குறேன். நான் ஒரு நாளைக்கு நல்லா வந்துடுவேன்.
ஆமாம்.
உண்மையிலே இது ஒரு வார்த்தை மாயி, பூமாதேவியை நம்பி தான் நம்ம வாழ்கிறோம்.
ஆ
அவங்க எப்படியும் நமக்கு கை கொடுத்துருவாங்க.
கை கொடுத்துருவா.
ம்.
நாங்கள்லாம் இப்போ என்னத்தை வச்சு முன்னேறி.
ஆமாம்
சரி. ஆ
மை.
என்ன?
அம்மாயி,
ஆ ஆ
நீங்கள் இப்போ விவசாயத்தை பற்றி ஏதாவது சொல்லணுன்னா என்ன சொல்லுவீங்க?
முன்னேறதுக்கு தான் சொல்ல முடியும்.
சொல்லுங்கள், எந்திரிங்க பார்ப்போம்.
நல்லா கருத்தாக பூமியில் விதையை போட்டு நம்ம மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நல்லா தோண்டி பாடுபட்டோம்னா நல்லா முன்னேறிடலாம்.
சொல்லுங்கள். ஆ ஆ ஆ ம் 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 சரி மாயி.
ஆ
அதாவது எந்த இந்த வேலைன்னு இல்லை, நம்ம எந்த வேலை பார்க்குறோமோ அந்த வேலையில் இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம பார்த்தோம்னா, நம்ம எந்த வேலை பிடிக்குதோ அதில் நம்ம வந்து ஃபஸ்ட்டாக இருக்கணும்னு நினைக்கணும்.
ம் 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 ம்
என்னையை பொறுத்தவரை நான் விவசாயத்தில் தான் ஃபஸ்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் முடியும். ஏமையே
மனசு வச்சா முடியும்.
முடியும். ஃபஸ்ட்டாக வரணும். இதில் இதில் நம்ம சாதிக்கணும் ஐயா.
ஃபஸ்ட்டாக வரணும்.
என்ன மையே?
விவசாயத்தில் கெட்டு போனதே கிடையாது.
ஆமாம்.
உணவு தான் இறக்கப்ப உணவால் தான் உயிர் வாழுது.
மறுபடியும் சொல்லுங்கள், இங்கே பார்த்து சொல்லு.
உணவால் தான் இறக்கப்பட்டது எண்ணாயிரம், பறக்கப்பட்டது பதினாறாயிரம் உயிரே வாழுது.
அதுக்கு விளக்கம் கொடு.
கடவுள் படைச்சு விட்டார், அவர் தான் படி அளக்கிறாரு.
ம் ம்
அதனால தான் மக்கள் பூரா உயிர் வாழ்கிறோம்.
ம் ஓகே மக்களே, நாங்கள் லைவ் கொஞ்சம் நேரம் போட்டோம் டைம் பாஸ்க்கு. இனிமேல் நான் வந்து களை எடுக்கலைன்னா எங்கள் அம்மா கையால் எடுத்துருவாங்க. Okay bye.
கடைசி பதில் நல்ல பதிலாக கிடச்சிருக்கு.